ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தாராசுரத்தில் உள்ள ஐராதீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். என் தங்கச்சி, எங்கள் அக்கா பொண்ணு, என் பையன் எல்லோரும் வந்திருக்கோம். அப்படியே வந்து என்ட்ரன்ஸ் நுழையும் போதே பார்த்தோம்னா இது வந்து சக்தி கோயில். அந்த சக்தி கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்திருக்கோம். அடுத்தது சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இது பூங்கா மாதிரி இருக்கும். இது எல்லாருமே பார்த்துருக்கோம். இருந்தாலும் சரி நம்மளும் ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது சக்தி கோயில். ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே இதான் வந்து அதோட மண்டபம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நுழைவு வாயில். சரி அப்படியே ஃபுல்லாக அப்படியே அழகாக இருந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்படின்னு பார்த்துட்டா சரி உள்ளார போகுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய சிலைகள்லாம் இருந்துச்சு. சரி அப்படியே வாசல் வழியாக அப்படியே கட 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 கடன்னு மேலே ஏறணும். இந்த படியில் காலை வச்சோன்னே இல்லை அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே கூசுகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு மாதிரி வழ வழன்னு இருக்குது. சரி அப்படியே ஸ்டெப்ஸில் மேலே ஏறணும். அடுத்தது வந்துட்டு இதெல்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வந்துட்டு எல்லா அந்த தூணெல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்தோம். அது ஃபுல்லாக காம்பவுண்டு செவுரு தனியாக, இந்த கோயிலுக்கு ஒரு காம்பவுண்டு செவுரு, அந்த கோயிலுக்கு ஒரு காம்பவுண்டு செவுரு இருக்கும். அப்படியே நம்ம அப்படியே ஃபுல்லார போயிட்டு இங்கெல்லாம் பார்த்தா இங்கே ஒரு சாமி இருக்குது, அங்கே சாமி இருக்குது, இங்கே சாமி இருக்குது. சரின்ட்டு அப்படியே எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்தோம். நாங்கள் போகும்போது மணி ஒரு 5:15 மணி இருக்கும். சரி மணி 5:15 5:30 இருக்கும். நல்லா நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. சரின்ட்டு அப்புறம் அப்படியே உள்ளார போயிட்டே இருந்தோம். இந்த சைடெலாம் நிறைய தூண் இருந்துச்சு, அந்த சைடு தூண் இருந்துச்சு, இந்த சைடெலாம் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஃபுல்லாக எவ்வளோ எவ்வளோ நிறைய தூண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அப்படியே ஃபுல்லாக அப்படியே போயிட்டே இருந்தோம். இந்த சைடெலாம் என்னமோ சாமிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு சாமி, அந்த ஒரு சாமி இருந்துச்சு. என் பசங்க ரெண்டும் அதை பாருங்கள் வராங்க. அப்புறம் இது பிள்ளையார். அப்படியே உள்ளார போனோம். சரி நம்ம இதுக்கப்புறம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அப்படியே செல்லை கட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி ஓகே, அங்கே பார்த்தா எங்கள் பசங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே செல்லை அப்படியே கட் பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு சாமிக்கு அந்த மறுபடியும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் பசங்க எங்களோட ஃபேமிலியெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது திரும்பி சரி சரி சாமி கும்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போனோம். இதெல்லாம் வந்து அதோட சாமியோட கதவு, பூட்டுறது கதவு. சரி இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமா எங்கள் பாப்பா வேறு கேட்குறா. சரி இந்த பக்கம் தான் போகணும், சோத்துக்கை பக்கம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படியை விட்டு இறங்கி இங்கே நாங்கள் செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம்.
நான் எடுத்துக்கிட்டேன் வா. நான் எடுத்துக்கிட்டேன் வா.
நிறைய பேர் வந்திருக்குறாங்க, நிறைய கூட்டமாக இருக்குது. ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. மேலே அந்த சைடு உள்ளதெல்லாம் நிறைய வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்தோம். ஃபேமிலி ஜாலியாக இருந்துச்சு.
இவரு எல்லாம் கருங்கல் சோலார்
எங்கள் வீட்டு பசங்க எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. சரின்ட்டு என்ன பண்ணோம், அப்படியே இங்கே எடுத்து பார்த்தீங்களா என் பையன் சின்ன பெரிய பையன் ஓடுறான் பார்த்தீங்களா. இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த சைடெலாம் எடுத்துகிட்டு அப்படியே தூணு கீணு எல்லாம் எடுத்துகிட்டு அங்கங்கே உட்காந்து அங்கங்கே உட்காந்து எல்லோரும் அப்படியே செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
பைசாலாம் கொடுப்பா.
அப்படியே கூட்டம் கூட்டமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா மண்டபத்தெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடெல்லாம் எவ்வளோ சிலைகள், எவ்வளோ அப்படியே கலைநயமான இதெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சிலைகள்லாம் இருக்குது. சரி அப்படியே நம்ம சாமி கும்பிட்டாச்சு, அப்படியே சுற்றி வருவோம், பிரகாரத்தை சுற்றி வருவோம்னு சொல்லிட்டு இப்படியே சுற்றி வந்தோம். அங்கே ஒரு அண்ணன் யாரோ உட்காந்து படிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்களா மேலே அங்கே ஒருத்தவங்க யாரோ வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள அப்படியே சிலைகள்லாம் எடுத்தோம். சிலைகள்லாம் எடுத்துகிட்டு மேலேயும் அப்படியே சரி நம்ம அப்படியே மேலேயும் காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மேலேயும் அந்த கோபுரத்தை காமிச்சேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அந்த சாயந்தரம் வெயிலுக்கு அந்த கோபுரம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. சரின்ட்டு அப்படியே அதையே காமிச்சிட்டு சரி அப்படியே நடந்து போவோம்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போனோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இங்கே கல் தான் புதைச்சிருக்காங்க. அந்த கருங்கல் புதைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா? அந்த பக்கம்லாம் நந்தி கிந்திலாம் இருக்குது, இந்த சைடெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே என்னமோ எட்டி எட்டி பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன எட்டி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிட்டக்க போனேன். பார்த்தா எங்கள் ஃபேமிலி எல்லாம் என்ன பண்ணாங்க, அது அது வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே ஒரு கிணறு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த கிணறுல எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலாமேன்னு சொல்லி பார்த்தா என் பெரிய பொண்ணு என்ன பண்ணிகிட்டு இருக்கா, எட்டி எட்டி பார்த்துட்ருக்கா. என்னம்மா பார்க்குறன்ற, என்ன ரூபியம்மா இவ்வளோ தண்ணி இருக்குது கிணத்துல அப்படின்றா. சரி ஆமாம்ப்பா, இது இந்த கிணத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும், இது வற்றவே வற்றாது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போவோம்னு சொல்லிட்டு திரும்பி அப்படியே நடக்க ஆரம்பித்தோம்.
பின்னாடி பக்கம் இருக்கு.
இந்த சைடு எடுத்தோம், அந்த சைடு எடுத்தோம், அப்படியே எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம்.
இல்ல, பக்கத்துல இருக்கிறது தான் சிவன்.
சரி அப்படியே திரும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியாச்சு.
இவர் சக்தி டெம்பிள்.
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த சக்தி கோயிலை சாமி கும்பிட்டாச்சு. சரி வாங்க அப்போ வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதான் நுழைவு வாயில். இப்போ நாங்கள் வெளியில் வரோம். வெளில வரும்போது என்ன பண்ணிவிட்டு அந்த மேலே உள்ள கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு அந்த ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வெளில வந்துக்கிட்டே இருக்கோம். முன்னாடி எங்கள் பையன் ஓடுறான், குடு குடு குடுன்னு ஓடுறான், போய் செப்பல்லாம் போட்டுக்கிறான்.
போயாச்சுப்பா. இதான் சக்தி கோயில் கோபுரம்.
அதுதான் தெருவு. இப்போ நம்ம அடுத்தது வந்து ஐராதீஸ்வரர் உள்ளார போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்து சிவன் சக்தி பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்தது வந்து சிவனை பார்க்கறதுக்காக இப்போ நம்ம உள்ளார போகிறோம். இங்கே வந்துட்டு கங்கை கொண்ட சோழபுரம் இந்த மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி இது வந்து பெரிய கோயில், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சைடில் இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதுவும் பொங்கல் அப்பெல்லாம், கன்னி பொங்கல் அப்பெல்லாம் அதிகமா இருக்கும்.
இந்த சைடு நிறைய பூங்காலாம் இருக்கும், லவ்வர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க, ஃபேமிலிலாம் வருவாங்க. நிறைய விசேஷ நாளில் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கூட்டமாக இருக்கும்.
சனி ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளெல்லாம் கூட்டம் அதிகமா இருக்கும்.
இது வந்து மெயின்டைன் பண்ணவே நிறைய பேர் ஆளுங்க இருக்கிறாங்க. காலையில் பார்த்தோன்னாக்கா ஒரு 30 பேர் 40 பேர் வச்சுட்டு இந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணுவாங்க. இந்த குப்பையெல்லாம் எடுத்துருவாங்க, தண்ணிலாம் விடுவாங்க. நிறைய புளியா மரம் இருக்குது, எங்கே பார்த்தாலும் வெறும் புளியா மரம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு திரும்பி மறுபடியும் உள்ளார போயிட்டு பசங்க எல்லாமே அதை அது பார்த்துக்கிட்டு வந்துட்டுருங்க. உடனே எல்லாம் சொல்லிட்டுங்க, காலை வலிக்குது உக்காருவோம், காலை வலிக்குது உக்காருவோம்னு சொன்னோன்னே எங்கள் பாப்பா என்ன விட இல்லை உட்கார வேணாம், நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு கோயிலை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்து கோயிலை உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அப்படியே உள்ளார போகிறதா போனோம்.
ம்.
பார்த்தாக்கா எல்லோரும் அங்கங்கே நடந்து போகிறாங்க, அங்கங்கே கூட்டமாக இருக்குது. அது ஒரு வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வாசப்படி. அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே செடியெலாம் வச்சுருப்பாங்க. இது வந்து சிவன், அந்த சைடு இது வந்து நந்தி, சாரி நந்தி சிவனை பார்த்துருப்பாங்க. சரின்ட்டு அப்படியே இங்கே உள்ள கோபுரத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நான் எனக்கு இந்த முன்னாடி பக்கம் வரணும் அப்படின்னு சொல்லி செப்பலை போய் அங்கே கழட்டி போட்டுட்டு இங்கே வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் வீடியோ எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் நம்ம கீழே இறங்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு மாதிரி குளம் மாதிரி இருக்கும். சரின்னு அப்படியே நந்தியும் எடுத்தோம். இவர் வந்து நந்தீஸ்வரர் வந்து சிவனை பார்த்துருப்பாரு, அப்படியே எடுத்தோம். அவரோட மணிமண்டபத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னாக்கா அங்கே வந்து இசை கேட்கும் அப்படின்னு சொல்லி கல்லை தூக்கி போட்டால் சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு கல்லை தூக்கி தூக்கி எங்கள் வீட்டு பசங்க எல்லாம் தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ஒரு கல்லை தூக்கி போடுவோன்னு பார்த்தா என் கல் கீழே விழுந்துருச்சு.
ஏ கல் எடுத்துட்டு வந்தியாடா? குர்ற குர்ற நான் போடுறேன்.
எனக்கு ஒன்றும் சத்தம் கேட்கல. சரி ஓகே நமக்கு இது வாச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு சரி வாங்க போகலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மூடி தான், கேட்டு போட்டு மூடி வச்சுருப்பாங்க. சரி நம்ம இப்போ உள்ளார போகலாம், கோயிலுக்குள்ளே போகலாம், அப்படியே சிவன் கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் பார்த்தா கதவுலாம் பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அங்கே எல்லோரும் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் அர்ச்சனை அது இது எல்லாம் விற்றுக்கிட்டு சூப்பராக இருந்தாங்க.
வேண்டாமா?
அப்புறம் போனோம். அந்த சிவன் மண்டபத்தையும் அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு சரி உள்ளார போகுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்களா.
எப்படி ஏறுறது?
ஒரு பையன் இந்த பக்கம் ஓடுறான், அந்த பக்கம் ஒரு பையன் ஓடுறான். சரி போ பசங்க கோயிலுக்குள்ளே தானே விளாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மண்டபத்தெலாம் எடுத்தோம். சரி இங்கேயும் அந்த பக்கம் வெளி பக்கம் இப்போ நான் காட்டுறது. சரி இங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, அங்கே உட்காந்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே மண்டபம் 1000 மண்டபம் இருக்கும், தூண் இருக்கும். அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுத்தோம். இதுக்கு வாசல் படி அந்த சைடு வழியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோ பாருங்கள், எங்கள் பாப்பா போய் ஏறுறா பார்த்தீங்களா வாசல் படி. சரி நான் அந்த வாசல் படி போய் ஏறி அதுக்குள்ளே என் பையன்லாம் ஓடியாறான். நிறைய பேர் ஃபாரின் உள்ளவங்க வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம கோயிலை பற்றி நம்ம தான் தெரியாமல் இருக்கோம். ஆனால் வெளியிலேருந்து வரவங்க நிறைய பேர் வராங்க. நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் என்னால் நான் போயே ஒரு 3-4 மாதம் ஆகுது. அதோட இப்போ தான் பசங்க ஊர்லேருந்து வந்ததுனால போகணுன்னு போனோம். சரி அப்படியே பார்த்தா அப்புறம் பார்த்தா இங்கேயும் நிறைய தூண்லாம் இருக்கும். சரி அந்த தூணெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு மேலெல்லாம் பார்த்தா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதாவது வந்து அந்த காலத்தில் சோழர் அப்படின்னு கட்டின கோயில் வந்துட்டு பார்த்தா செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் தூண் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. அப்புறம் வந்து சிவன் கிட்ட போகும்போது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூணை மட்டும் எடுத்துகிட்டு வீடியோவை ஆஃப் பண்ணிட்டேன். அதோ தர பாருங்களா சிவன், எல்லோரும் வராங்க, எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. அதோ நிற்கிறார் பாருங்க ஐயரு. சரின்ட்டு அப்படியே என் பையன் போனானா முன்னாடியே போயிட்டு இருந்தான். அப்படியே பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய பெரிய பிரம்மாண்டமான தூண்லாம் இருக்குது பார்த்தீங்களா. சரின்ட்டு அப்படியே உள்ளார போனோம். செல்லை கட் பண்ணி வச்சுட்டேன். சரி வேண்டாம் வெளியில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், செல்லை கட் பண்ணி வச்சுட்டேன்.
வருவாங்க பாப்பா.
இங்கே பார்த்தீங்களா இது வந்து தீபம் ஏற்றுறது வந்து இது. அடுத்தது வந்து பக்கத்தில் இருக்கிறது உண்டியல். இது இவ்வளோ பெரிய உண்டியல், என்னை விட உயரமாக இருக்குது இந்த உண்டியல். அவ்வளோ உண்டியல் இருக்குது. இதில் ஒரு 10 ரூபாய் காசை போட்டுட்டு அப்படியே சிவனை உள்ளார வேணாம், நம்ம சாமிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் நம்ம வந்துட்டு அந்த வீடியோ கோயிலுக்குள்ளே எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து இங்கே ஒரு சாமி, இங்கே பார்த்தீங்களா பிள்ளையார். சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளில வந்தோம். வெளில வந்துட்டு இங்கே ஒரு சில சிலைகள், அப்புறம் அந்த பக்கம் சிலைகள் நிறையா இருந்துச்சு. இது வந்து அலுவலகம், கோயிலுக்கு வந்து ஃபுல்லாக அலுவலகம்.
ஆபீஸ்
அப்புறம் எல்லாம் சரி காலை வலிக்குது செத்த நேரம் உட்காருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உட்காந்து செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். பசங்களாம் பாருங்க பார்த்துட்ருக்காங்க. சரி அப்படியே பின்னாடி பக்கம் போவோம், அங்கங்கே பக்கத்தில் நிறைய கோயில் சாமியெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கோயிலுக்கு சாமி கோயிலுக்கு ஏறுறோம். இது வந்து கோயில் பேர் சரியாக சாமி பேர் தெரியல.
முன்னாடி நியூ கப்பிள் யூடியூபர் போறாங்க பாத்தீங்களா?
சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாமி பேர் தெரியல, எங்கள் பாப்பா பேர் என்னவோ சொன்னிச்சு, ஆனால் எனக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கெல்லாம் சிலைகள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் சிலைகள் இருக்குது. கோயில் சாமி பேர் என்ன? ஐங்கிரீவர் அந்த சாமி பேர். அது வந்து ஏதோ படிப்புக்கு அந்த சாமி கும்பிட்டோம்னா நமக்கு நல்லா படிப்பு வருமா.
இங்கதான் எங்க
அதுக்கப்புறம் பசங்க சொல்லுதுங்க, ஐயய்ய இந்த கோயில் வந்து ஐங்கிரீவர் ஈஸ்வரர் அப்படின்னு சொன்னாங்க.
வா வா வா, நல்லா தெரியும் முடியும், அம்மாவோட தெரியும் வா.
சரி போ அப்படின்னு நமக்கு வாயில் வரல. சரின்ட்டு அப்புறம் இந்த பக்கம் சாமி இருந்துச்சு, இந்த பக்கம் கும்பிட்டுட்டு அந்த பக்கம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அவங்கவுங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே செம்மையாக ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வெளில போனோம்னா நம்மளை மறந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கே பார்த்தீங்களா அதுவும் வந்து ஒரு கோயிலோட, இந்த கோயிலோட கோபுரம் தான். சரி அப்படியே அதெல்லாம் எடுத்துகிட்டு நிறைய பேர் அப்புறம் அப்புறம் உள்ளார வர ஆரம்பிச்சிட்டோம். உள்ளார வந்தால் இது அப்படியே ஃபுல்லாக அப்படியே அந்த தூணு தான் இருந்துச்சு. அது எல்லாமே நம்ம அப்படியே வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தோம்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கே பார்த்தாலும் இப்போ நாங்கள் வந்து கீழே போகலை, நாங்கள் அந்த மேலே ஒரு மாதிரி இது மாதிரி இருக்கும், மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த மண்டபம் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே நாலு பக்கமும் மண்டபமாக இருக்கும். அதில் நிறைய தூண் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா வெறும் வந்துட்டு சிவன் சிலைகள் இருக்குது. அப்புறம் மறுபடியும் அதை பார்த்தா இங்கெல்லாம் குகை, இங்கெல்லாம் சாமி நிறைய பூட்டி பூட்டி வச்சுருக்குறாங்க. அது நிறைய சாமிலாம் இருக்குது, பூட்டி பிடிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. அமிக்கல்லாம் கிடக்குது, என்னென்னமோ கிடக்கு, குப்பையும் குலையுமா கிடக்குது, என்னென்னமோ அந்த கதவு அதெல்லாம் கிடக்கு.
இந்த சொல்றேன்.
அடுத்தது எல்லாம் இருட்டாக இருக்குது. இதுக்கு அந்தாண்ட இன்னும் என்ன இருக்க போல இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யூட்டர்ன் போட்டு திரும்பிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் பாப்பா வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டா. சரி இதுக்கும் அந்தாண்ட இன்னும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனேன். இது ஏதோ சாமின்னு தெரியல, அப்படியே ஃபுல்லாக என்ன இருக்குன்னே தெரியல, ஒரு இருட்டாகவே இருக்குது. சரி ஓகே நம்ம கீழே இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டேன். அங்கே பார்த்தீங்களா ஃபாரின் கண்ட்ரிஸ். கீழே இறங்குனோன்னா பார்த்தா படி, உண்மையாகவே சொல்கிறேங்க, அந்த படியில் காலை வைக்கும் போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் கூசுது, அப்படியே கால்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. சரின்ட்டு அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் வீடியோ எடுத்துகிட்டு கீழே இறங்கி அது பார்த்தீங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே நாலு கால் மண்டபம் அப்படியே ஃபுல்லாக போனோம். அப்படியே இதெல்லாம் எடுத்துகிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே கீழே வந்தோம். கீழே வந்தோம்னாக்கா அங்கேயே ஒரு சாமி, அந்த சாமி பேர் தெரியல, ஏதோ சாமி. சரி அந்த சாமியை போய் கும்பிடலான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கும்பிட்டுட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக அங்கெல்லாம் அங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. இதோட ரூல்ஸ், இந்த கோயிலோட ரூல்ஸ் என்னன்னாக்கா காலையில் 7 மணி 8 மணிக்கு கோயில் திறப்பாங்க. நைட்டு 8 மணிக்கெலாம் விசில் ஊதி லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க. எல்லோரும் வெளில வந்துடணும். அங்கங்கே அங்கங்கே 2 பேர் நிற்பாங்க, ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. ஃபேமிலிலாம் ஜாலியாக இருப்பாங்க, எல்லோரும் வருவாங்க. நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு அங்கே எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்துட்டு சாயந்தரமாக தான் வருவோம். இப்போ பனி நேரன்றதுனால கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். அப்படி முன்னாடியே போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே போனோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒருத்தவங்க எட்டி எட்டி பார்த்தாங்க. என்னென்னு பார்த்தாக்கா இங்கே ஒரு கிணறு, அங்கே ஒரு சக்தி ஒரு கிணறு, இங்கே சிவனுக்கு ஒரு கிணறு. சரின்ட்டு அப்படியே அந்த கிணத்தையும் பார்த்துட்டு சரி போகலான்னு போனாக்கா அப்படியே இந்த சைடெல்லாம் கோபுரத்தெல்லாம் அப்படியே எனக்கு எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு சொல்லிட்டு கோபுரத்தெல்லாம் அப்படியே ஃபுல்லாக எடுத்தேன். அங்கே பார்த்தா எங்கள் பசங்க எல்லாம் அந்த மரத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு, வில்வ மரத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும், இங்கே பாருங்கள் வில்வ மரமாக இருக்குது அப்படின்னு சொன்னிச்சுங்க.
வாங்கிக்க.
ஆமாம் இது வில்வ மரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து கொஞ்சம் அப்படியே தண்ணிலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு சரி அப்படியே சரி வாங்க வெளில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம்.
வெளில வந்துட்டு இந்த செடி கிடி எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தீங்களா, அங்கங்கே அங்கங்கே எல்லா பேரும் அவ்வளோ உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. எவ்வளோ ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு செம்மையாக பந்தெல்லாம் வந்து விளையாண்டுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அப்படியே சரி போகலாம் எங்கேயாச்சும் போய் உக்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படி சுற்றி போனால் லைட்டாக பொழுது வேறு போயிடுச்சு. அப்படியே ஒரே இருட்டாக இருந்துச்சு. சரி போய் உக்காரலாமே அப்படின்னு சொல்லிட்டு புளியா மரம் நிறையா இருக்கும், எக்கச்சக்கமான புளியா மரம் இருக்கும். அப்படியே போய் உக்காரலாமேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உக்காரத்துக்காக நாங்கள் இடம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இங்கே வந்து ஆடு மாடு இதெல்லாம் வந்து மேயும், அங்கங்கே குப்பை கிடக்குமா, ஒரு மாதிரி இதாக இருக்கும். அப்புறமேட்டு எங்கள் பையன் என்ன பண்ணிட்டான், எனக்கு பலூன் வேணும் நான் வச்சு விளையாடுறதுக்கு அப்படின்னு சொன்னதுனால பால் வந்து வாங்கி கொடுத்தோம். அந்த பால் ஒன்று 50 ரூபா. சரி அதை வச்சு விளையாடுங்க ஜாலியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வச்சு என் பாப்பாலாம் பார்த்துட்டு இருக்குங்க.
ஒரு வழியாக நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட ஒரு இடத்துல சிட் ஆயிட்டோம்.
சரி ஒரு இடமா நமக்கு கிடச்சிருச்சு, சரி உக்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உக்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தா ஃபுல்லாகவே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு சரி வாங்க இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தால் ஒரு குட்டி பையன் பாலை எடுத்துகிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறான். சரி வீடியோ தான் எடுக்கிறோமே, இந்த குட்டி பையனே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனே எடுத்து வீடியோ எடுத்து போடுவோன்னு சொல்லிட்டு அவன் ம் ஆ ஆன்னுட்டு இருக்கான். அதையும் வீடியோ எடுத்தோம். அப்படியே ஒரு ஷேக்கன் கொடுத்துட்டு வந்தாச்சு அந்த பையனுக்கு. அவங்க அப்பா அவங்க பெரியப்பான்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் அவங்கள பசங்களோட விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பையனை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. கிட்டக்க வந்துச்சு வேறு அந்த பையன் பார்த்தீங்களா, என்னையே பார்க்குது, நான் வீடியோ எடுக்கிறேன்னு என்னையே பார்க்குது. அப்படியே ஒரு ஷேக்கன் கொடுத்துட்டு அப்படியே வந்தோம். வந்துட்டு அப்படியே இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் உக்காந்துருக்காங்க. அந்த சாயந்தர நேரத்தில் தான் அவ்வளோ பேர் வருவாங்க. அந்த சைடெலாம் எவ்வளோ காரு, எவ்வளோ பஸ்ஸு, இவ்வளோ பேர் வருவாங்க. அவ்வளோ அவ்வளோ. ஆனால் உண்மையாக சொன்னோம்னா பக்கத்தில் இருக்கிறோம், நம்மளால் போக முடியல, வெளியிலேருந்து தூரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம கோயிலை தேடி இவ்வளோ பேர் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அப்படியே இங்கே பார்த்தீங்களா அப்படியே கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக நிறைய பேர் உக்காந்துருக்காங்க. ரொம்ப பொழுது வேறு போயிடுச்சு. சரின்னு அப்படியே போகலான்னு பார்த்தா அப்படியே பின்னாடி சைடு வழியாக போனோம். ஏன்னா இது வந்து சக்தி கோயிலுக்கு வந்துட்டு 3 பக்கம் தான் வழி, ஆனால் சிவனுக்கு வந்து 4 பக்கமாக வழின்றதுனால அப்படி ஃபுல்லாக அப்படி சுற்றி இப்படி வரலாம். சரி அப்படியே சுற்றி வரலாமே, அப்படியே பார்த்துட்டு வரலாமேன்னு. ஏன்னா என் தங்கச்சி எங்கள் பசங்களாம் ஊர்லேருந்து மயிலாடுதுறையிலேருந்து இங்கே எங்கள் தாராசுரம் வந்திருக்காங்க. சரி அவங்களுக்கும் அப்படியே சுற்றி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு அந்த சைடு இந்த கோயில் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே சுற்றி காமிச்சிட்டு இருந்தேன். அவங்க என்ன அப்படின்னாக்கா, ஐயோ பில்லா இருக்கே பில்லா இருக்கே, கால் அப்படியே எவ்வளோ நல்லா கூசுதே, எவ்வளோ ஆசையாக இருக்கே, அப்படியே சந்தோஷம் தாங்கலை என் தங்கச்சிக்கு எங்கள் அக்கா பொண்ணுக்கெலாம்.
திருச்சியை தாண்டி தண்ணி எடுத்து என்னமோ ஊற்றிருக்கேன்.
அப்படியே புளியா மரம்லாம் இருக்கே, செம்மையாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம், அப்படியே சீக்கிரம் வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருந்துருக்கலாமே மதிய நேரத்தில். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. ஐயோ என்னடா இது கரண்ட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நமக்கு இவ்வளோ தான் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நிலா தெரிஞ்சிச்சு, அந்த நிலாவை எடுத்துக்கிட்டேன்.
என்னங்க நம்ம புளியா மரத்தை பார்த்தேலா? ஐயோ ஈச்ச மரத்தை எடுக்க மறந்துட்டேன் மாமா.
இந்த புளியா மரத்தை ஏன் உங்கள்கிட்ட காட்டுறேன்னா, இந்த புளியா மரம் எங்களால் மறக்க முடியாத ஒரு மரம்.
வா வீட்டுக்கு தான் போறோம். ஏங்க இந்த ஒரு மரம் இருக்கு பாருங்கங்க, இந்த மரம்.
அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்ப நாங்க வீட்டுக்கு போகிறோம்.
Okay, bye bye.